ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது எங்கள் ஊர் மகா சிவராத்திரி திருவிழா தான். இது உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவில் தான். இது ஃப்ரண்ட் சைட்லேயே நம்ம பார்த்தோம்னா ராஜ கணபதி இருக்கார். சிவராத்திரியை முன்னிட்டு மூன்று நாட்களாகவே இந்த மாதிரி லைட் செட்டிங்கு எல்லாமே வந்து செமையாக அலங்கரிப்போட சூப்பராக இருந்துச்சு. இது நம்ம முன்னாடி வியூ தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலைகள் கூட விடலை, ஒரு கோபுரங்கள் கூட விடலை. எல்லா இதுலேயுமே வந்து அலங்காரங்களோடையும் அதே லைட் செட்டிங்கோட வந்து அமைச்சிருக்கிறதே வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. இதை நம்ம பார்க்குறது இந்த சிவராத்திரியை ஒட்டிய ஒரு மூன்று தினங்களில் நம்ம இதை மாதிரி நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும், குட்டி குட்டி கோபுரங்கள் கூடிய சன்னிதானத்திலேயே நமக்கு அவ்வளோ லைட் செட்டிங்கோட இருக்கும். ஏன்னா தியாகராஜர் கோவில் ஃபுல்லாகவே வந்து சிவன் கோவிலால் தான் ஆனது. இதில் சைட்லேயே பார்த்தோன்னா நமக்கு அன்னதானமும் கொடுத்துருந்தாங்க. இதில் மேக்ஸிமம் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க போல இருக்குது. அவ்வளோ பேருக்கும் வந்து அன்னதானம் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்மளால் போய் அவ்வளோ கிட்டக்க போய் வாங்க முடியல, அவ்வளோ கூட்டம். இதில் நம்ம உள்ளாரையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தியாகராஜரை நம்மளால் பார்க்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ கூட்டம். அது ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி நம்ம நின்றுக்கிட்டே இருக்காங்க. இது நைட்டு பத்து மணிக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ ஆறு மணிலேருந்தே உங்களுக்கு ஃபஸ்ட்டு காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது காலம், மூன்றாவது காலம். நான் இப்போ ரெண்டாவது காலத்தில் தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே எல்லாமே வந்து பார்த்தோன்னா அங்கே ஃபுல்லாகவே ஒரு லட்சம் தீபங்கள் வந்து அங்கேயே எண்ணெயும் வச்சுருக்காங்க. விளக்கு, திருநூல் எல்லாமே இருக்குது. நம்ம விருப்பப்படுறவங்க நம்ம போய் ஏற்றிக்கலாம், இல்லை நம்ம எடுத்துகிட்டு போகிற விளக்கையும் நம்ம ஏற்றிக்கலாம். ஏன்னா லட்ச தீபம் கான்செப்ட்டு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து சிவலிங்கமாகவே வடிவமைச்சு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க.
தீரா,
இதில் தான் இப்போ தீரா குட்டி வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா.
தீரா, என்ன சாமி கும்பிட்றா? ஆ.
இன்றைக்கு கோவிலை சுற்றி இருக்கிற சிவன் சிலை ஒன்று கூட விடலை. ஏன்னா எல்லாமே வந்து பிரகாசமாக விளக்கு இதோட விளக்கு ஒரு பக்கம் எரிஞ்சிகிட்டு இருக்கு, லைட் செட்டிங் ஒரு பக்கம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கோவிலே வந்து ஒரு பிரகாசமான அழகோட இருக்குது. இது நம்ம பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. உங்கள் ஊர்லேயும் இதை மாதிரி அலங்கரிப்போட பண்ணியிருப்பாங்களா எல்லா சிவன் கோயிலையும்? இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில் அப்படிங்கிறதுனால இங்கே நாட்டியாஞ்சலி விழாவும் நடந்துகிட்டு இருந்தது. ஏன்னா விடிய விடிய கண்ணு முழிக்கிறதுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும், தூக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாட்டியாஞ்சலி விழா எப்பொழுதுமே வந்து வருடம் வருடம் நடத்துவாங்க. ஒரு வாரமாகவே இந்த நாட்டியாஞ்சலி விழா நடந்துக்கிட்டே இருக்குது. பின்னாடி வந்து இதில் என்ன சிறப்புனா தேர் அமைச்சு அப்படியே ஒரு செட்டிங்கோட வந்து அமைச்சிருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு நடுவில் ஆடுற மாரி நம்ம எட்டிலேருந்து பார்க்கும்போது நமக்கு இருக்குது. இதில் வந்து வெளி வெளி ஊர்லேருந்தும் வந்து நாட்டியாஞ்சலிக்காக வருவாங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்னு மட்டுமே கிடையாது, வெளி மாநிலங்கள்லேருந்துமே வந்து நமக்கு இந்த தியாகராஜ கோயிலில் ஆடுவது வந்து ரொம்பவே சிறப்பு. நானும் தீரா குட்டியும் பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டமாக இருந்தது. அவளை வச்சுக்கிட்டு ரொம்ப நிற்கவே முடியல. அதனால் ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கோவில் வந்து ஸ்படிகலிங்கம் தான். இது கற்கோவிலில் அமைஞ்சிருக்கிற ஸ்படிகலிங்கம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது ஒற்றை கல்லாலான கோவில். இங்கே செங்கற்களே பயன்படுத்தப்படாத கோவில். ஸ்படிகலிங்கத்தை நம்ம சிவராத்திரி அன்னைக்கு நம்ம தரிசித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இங்கே ரெண்டாவது காலத்தில் லட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் இருந்தது. வில்வ இலையால் அங்கே சாத்தி மாலையோட சாத்தி ரொம்ப வந்து அற்புதமாக இருந்தது. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானையோட சமேதரோட கல்யாண கோலத்தில் வந்து வீற்றிருப்பாங்க. அதனால் திருமணம் ஆகாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவில் எங்கள் வீட்டு சைடில் ரொம்ப உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் ஒரு மீடியமான கூட்டம் தான் இருந்தது. இதில் போக போக வந்து இன்னும் வந்து அதிகமான கூட்டங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சைடில் வந்து இசை கச்சேரிக்கும் வந்து விழா நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இங்கே ஸ்படிகலிங்கத்தில் நீங்கள் தீபம் காமிக்கும் போது உள்ளார பார்த்தோம் அப்படின்னா உள்ளார இருந்தே ஒரு அக்னி பிரவேசம் செய்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு டெக்கரேஷனோட சிவன் வந்து இருந்தார். அதை பார்க்கவே நமக்கு இருக்குது. இன்றைக்கி நாள் பூராவே நமக்கு சிவன் வந்து ராஜ அலங்காரத்தில் தான் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அவரை தூங்கவே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் ஃபுல்லாகவே அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எங்கள் கோவில்லையுமே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்து கொஞ்சம் காற்றுங்கிற நிற்கல, மற்றபடி எல்லாமே வந்து இங்கேயுமே வந்து நம்ம கோயிலே நம்ம விளக்கேற்றி வைக்கலாம். எல்லாருமே ஏற்றணும், நம்ம வர்றவங்க எல்லாருக்குமே வந்து விளக்கும் இருக்குது, எண்ணெய் எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. நம்ம ஏற்றுறவங்க ஏற்றலாம். அபிஷேகம் அடுத்த அபிஷேகத்துக்காக இங்கே கலசத்தில் வந்து எல்லா விதமான பொடிகளையும் கலந்து வச்சுருந்தாங்க. லட்டு அபிஷேகத்துக்காக லட்டு வந்து தயாராக இருக்குது. நாங்கள் வந்து அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னாபிஷேகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த லட்டு அபிஷேகத்துக்கு இன்னும் ரொம்ப நாழி ஆகும் போல இருக்குது, பன்னெண்டு மணி ஆகும் போல இருக்குது. தீராவை வச்சுக்கிட்டு இருக்க முடியல. ஸோ எங்களோட சிவராத்திரி விழா இனிதே நிறைவடைந்தது. Thank you வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.